سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله وبحمده سبحان الله العظيم. 13 தடவை இஸ்திக்ஃபார். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம். أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. ஒரு 13 சலவாத்தோடு துவா. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل على محمد اللهم صل على اللهم صل على محمد اللهم صل على محمد اللهم صل يا ربي صل عليه. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، حمدا كثيرا طيبا مباركا فيه، لك الحمد كله وإليك يرجع الأمر كله، فاعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على رسولك وحبيبك سيدنا وشفيعنا وهادينا ومرشدنا مولانا محمد عدد ما في علم الله، صلاة دائمة بدوام ملك الله، وعلى آله وصحبه وسلم. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين، يا ذا القوة المتين، ويا راحم المساكين، ويا أرحم الراحمين. اللهم أنت ربنا وأنت حسبنا وأنت كافينا وأنت شافينا، لا رب سواك يا رب العالمين. اللهم يا حليم يا عليم يا علي يا عظيم، لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم إنا نسألك فعل الخيرات وترك المنكرات وحب المساكين. اللهم إنا نسألك خير الدنيا وخير الآخرة، فاصرف عنا شر الدنيا وشر الآخرة. اللهم يا حي يا قيوم، اللهم يا حي يا قيوم، برحمتك نستغيث، أصلح لنا شأننا كله، أصلح شأن المسلمين كله، ولا تكلنا إلى أنفسنا طرفة عين، ولا تنزع منا صالح ما آتيتنا. اللهم ألهمنا رشدنا وأعذنا من شر نفسنا. யா அல்லாஹ், எங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாய் தந்தையர்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய மனைவி மக்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய உஸ்தாதுமார்களையும் ஷேகுமார்களையும் மன்னிப்பாயாக, எங்களுடைய மாணவர்கள், முரீதுகள், உதவி செய்கிறவர்கள், மோமினான ஆண் பெண்களை மன்னிப்பாயாக. ரஹ்மானே, உன்னதமான இந்த மஜ்லிஸை நீ கபூல் செய்வாயாக. வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸுகளை தொகுத்து பேசப்பட்ட பின்னால் இங்கே கேட்கிற மஜ்லிஸ் யா அல்லாஹ், இங்கே ஆயிரம் ஆயிரம் நாட்டங்களோடு மக்கள் கூடியிருக்கிறோம் யா அல்லாஹ், நோன்பாளிகளாக கூடியிருக்கிறோம் யா அல்லாஹ், உன்னதமான இஅ்திகாஃபின் நிலையில் அமர்ந்திருக்கிறோம் ரப்பே. எங்களுடைய வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அல்லாஹ். எங்களை நீ மகிழ்ச்சிப்படுத்துவாயாக, எங்களை திருப்திப்படுத்துவாயாக, எங்களுடைய எண்ணங்களை எல்லாம் நீ சரியாக்கி வைப்பாயாக, எங்கள் உள்ளங்களை சரியாக்குவாயாக, எங்கள் மனதில் இருக்கிற எல்லா எண்ணங்களையும் ஹைராக்கி விடியா அல்லாஹ், தப்பான எண்ணங்களை போக்கி விடியா அல்லாஹ், பாவமான எண்ணங்களை போக்கி விடியா அல்லாஹ், தீய சிந்தனைகளை நீக்கி விடியா அல்லாஹ், எல்லாரின் பேரிலும் நல்ல எண்ணம் கொள்ள தௌஃபீக் செய்யா அல்லாஹ். கருணை உள்ளவனே, எங்களுடைய உள்ளங்களால் நாங்கள் நிறைய நேரங்களில் உன் நெருக்கத்தை இழந்து விட்டோம் யா அல்லாஹ்.
ஆயிரம் ஆயிரம் தப்பான எண்ணங்களால் உன் தூரமாகிவிட்டோம் யா அல்லாஹ். எங்கள் உள்ளங்கள் அழகாக்கு ரப்பே, சரியாக்கு ரப்பே. நீ தங்குவதற்கு பரிசுத்தமாக்கி வை ரஹ்மானே. நீ தங்கும் இடமாக எங்கள் கல்பை தேர்ந்தெடுத்து விடு ரப்பே. கருணை உள்ளவனே, எங்களுடைய பெற்றோர்கள், மனைவி, மக்கள் அவர்களின் காரியங்களை வெற்றியாக்கி வை ரப்பே. அவர்கள் எங்களை ஆதரவு வைத்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். எல்லா நலவுகளிலும் எங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் ரப்பே. அவர்கள் நம்பிக்கையை நாங்கள் பூர்த்தி செய்யும் இடத்தில் எங்களை வாழ வை யா அல்லாஹ். அவர்களுக்கு எல்லா நிம்மதியையும் கொடு யா அல்லாஹ், சந்தோஷங்களை கொடு யா அல்லாஹ். எங்கள் வீட்டு பெண்கள் நோய்வாய்ப்பட்டு விடக்கூடாது யா அல்லாஹ். அவர்கள் சங்கடப்பட்டு விடக்கூடாது யா அல்லாஹ். எங்கள் மனைவியர்களோ பிள்ளைகளுக்கோ நீ கடும் கஷ்டங்களை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். எங்கள் தவறுகளும் குற்றங்களும் அவர்கள் தண்டிக்கப்படும் இடமாக்கி விடாதே யா அல்லாஹ். எங்கள் வீட்டு பெண்கள் நல்லா இருக்க வேண்டும் யா அல்லாஹ். அவர்களை வைத்துதான் அடுத்தடுத்த பிள்ளைகளை பாதுகாக்க முடியும் யா அல்லாஹ். பேரன் பேத்திகளை எல்லாம் அவர்கள் வளர்க்க வேண்டும் யா அல்லாஹ். பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் மனைவியர்களை சுகமாக்கி வை யா அல்லாஹ். நீண்ட ஆயுளை கொடு யா அல்லாஹ். ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து பாதுகாத்துரு யா அல்லாஹ். எந்த ஒரு கஷ்டங்களை அனுபவிக்காமல் பாதுகாத்துடு ரப்பே. எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் ஒளிமயமாக வேண்டும் யா அல்லாஹ். அவர்கள் எங்கிருந்தாலும் பாதுகாத்து விடு ரப்பே. எங்கள் பிள்ளைகள் எங்கிருந்தாலும் பாதுகாத்து விடு ரப்பே. எங்கள் பிள்ளைகளினுடைய கல்வியில் பரக்கத் செய் யா அல்லாஹ். அவர்கள் முதல் இடத்தில் மதிப்பெண் பெறச் செய் யா அல்லாஹ். அவர்களின் வாழ்க்கையில் ஒழுக்கத்தை கொடு யா அல்லாஹ். தடம் புரளாமல் பாதுகாத்து ரப்பே. நல்லவர்களின் தொடர்பை கொடு யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகள் எங்கும் சீரழிந்து விடக்கூடாது ரஹ்மானே. அவர்கள் ஒழுக்கம் குறைந்து விடக்கூடாது ரப்பே. யாரிடத்திலும் போய் தங்களுடைய ஈமானையும் வாழ்க்கையும் பறிகொடுத்து விடக்கூடாது யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகள் நோயில்லாத வாழ்க்கையை கொடு யா அல்லாஹ். குறைவில்லாத செல்வத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கும் எங்கள் மனைவி மக்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து பாதுகாத்து ரப்பே. அதன் சிரமம் செலவுகளை விட்டும் பாதுகாத்து விடு ரப்பே. எத்தனையோ பேர் செயலிழந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். படுத்த படுக்கையாகி பேச முடியாமல் ஆகிவிட்டார்கள் யா அல்லாஹ். ஆயிரம் எண்ணங்கள் இருக்கிறது, சொல்ல முடியவில்லை யா அல்லாஹ். அந்த நிலை வந்து விடக்கூடாது யா அல்லாஹ். எங்கள் பாவங்களால் எங்களை முடக்கும் நிலையில் ஆகிவிடாமல் பாதுகாத்துடு ரப்பே. கடைசி வரைக்கும் எங்களை ஆரோக்கியமாக வாழ வை யா அல்லாஹ். யாருக்கும் நாங்கள் சுமையாகி விடக்கூடாது யா அல்லாஹ். எங்களை யாருக்கும் சுமையாக்கி விடாதே யா அல்லாஹ். எங்கள் மனைவி மக்கள் எங்களுக்கு சுமையாகி விடக்கூடாது யா அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கையின் எல்லா காலமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உன்னை நின்று தொழ சக்தி வழங்கு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நின்று தொழ சக்தி வழங்கு யா அல்லாஹ். கடைசி வரையிலும் நாங்கள் உட்கார்ந்து தொழுது விடக்கூடாது யா அல்லாஹ். கைகால் பலமாக திடமாக ஆக்கி வை யா அல்லாஹ். பயணங்களிலும் எங்களை பாதுகாப்பாயாக. கோர மௌத்திலிருந்து பாதுகாத்து விடு ரப்பே. விபத்துக்களை விட்டும் பாதுகாத்து விடு ரப்பே. நல்ல நாட்களை நாங்கள் நல்லதாக சந்திக்க வேண்டும் யா அல்லாஹ்.
நல்ல நாட்களை நல்லதாக சந்திக்க வேண்டும் யா அல்லாஹ். எந்த அசம்பாவிதங்களும் நடக்காமல் ஆக்கி வைப்பாயாக. எங்கள் பிள்ளைகளின் கண்ணியத்தை பாதுகாத்து விடு ரப்பே. இந்த நாட்களின் இரவுகளில் பகல்களில் எங்கள் பிள்ளைகள் எங்கும் போய் விழுந்து விடக்கூடாது யா அல்லாஹ். அவர்கள் ஏதாவது விளையாட்டில் தங்களை அழித்து விடக்கூடாது யா அல்லாஹ். அவர்கள் போதைகளில் போய் அழிந்து விடக்கூடாது யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளை ஒழுக்கத்தோடும் இபாதத்தோடும் ஆக்கி வை ரஹ்மானே. எங்கள் வாழ்க்கையில் எல்லா நற்பாக்கியங்களின் வாசலையும் திறந்து வை யா அல்லாஹ். நல்ல நிலைகளை நாங்கள் அடைய செய்ய அல்லாஹ். எங்கள் வாழ்க்கையில் குறை இல்லாமல் பாதுகாத்து விடு ரப்பே. இதோ நாங்கள் நோன்பை முடிக்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் நோன்பை முடிக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் நோன்பில் நிறைய குறைகள் இருக்கிறது யா அல்லாஹ். தவறுகள் இருக்கிறது யா அல்லாஹ். நீ அறிந்தவன் யா அல்லாஹ். நீ தடுத்ததும் உன் நபி தடுத்ததும் சிலதை செய்திருப்போம் யா அல்லாஹ். அதையெல்லாம் மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் நோன்புகளுக்கான நிறைய கூலியை நீ வழங்கி விடு யா அல்லாஹ். எங்கள் இரவு தொழுகையை நீ இந்த கபூல் செய் யா அல்லாஹ். கருணையும் அன்பும் நிறைந்தவனே, மகத்துவம் நிறைந்தவனே, நீ கூலி கொடுக்கும் இந்த நாளில் நாங்கள் மூதேவியாகி விடக்கூடாது யா அல்லாஹ். கூலி இழக்கும் நிலை வந்து விடக்கூடாது யா அல்லாஹ். எங்களின் மீது உன்னுடைய கருணையை கொண்டு கேட்கிறோம். எங்கள் வணக்கத்துக்கானும் என்றால் தகுதி இல்லை யா அல்லாஹ். நீ அன்புள்ளவன், கருணை உள்ளவன். உன் அடியார்களை வெறுங்கையாக அனுப்ப மாட்டாய் ரப்பே. எங்கள் மீது உன் அன்பை கொடு யா அல்லாஹ், கருணையை கொடு யா அல்லாஹ், நிறைவான கூலியை நசீபாக்கிடு யா அல்லாஹ். இரக்கமுள்ளவனே, எங்களுக்கோ எங்கள் குடும்பத்திற்கோ அடுத்த தலைமுறைகளுக்கோ இந்த ரமலானை கடைசியாக்கி விடாதே யா அல்லாஹ். எங்கள் மனைவி மக்களுக்கோ எங்களுக்கோ இதை கடைசியாக்கி விடாதே யா அல்லாஹ். கடந்த ஆண்டு எங்களோடு இருந்த பல பேர் இல்லை ரஹ்மானே. எங்களோடு தோள் கொடுத்த பல பேர் இல்லை யா அல்லாஹ். எங்கள் ஹித்மத்தில் இருந்த பல பேர் இல்லை யா அல்லாஹ். ரஹ்மானே, அடுத்த ரமலான் நாங்கள் எல்லோரும் இருக்க வேண்டும். அன்போடும் ஆதரவோடும் இருக்க வேண்டும். இபாதத்தோடு இருக்க வேண்டும். எங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடு யா அல்லாஹ். எங்கள் பாவங்களால் எங்களை நீ கோபப்பட்டு விடாதே யா அல்லாஹ். உன்னுடைய கோபம் தாங்குற சக்தி எங்களுக்கு இல்லை யா அல்லாஹ். எங்களை எந்த அக்கிரமக்காரர்களிடத்திலும் ஒப்படைத்து விடாதே யா அல்லாஹ். அநியாயக்காரர்களிடத்தில் நாங்கள் பழிவாங்கி விடக்கூடாது யா அல்லாஹ். தீயவர்களால் நாங்கள் சோதிக்கப்பட்டு விடக்கூடாது யா அல்லாஹ். எந்த தீங்குக்கும் நாங்கள் ஆளாகி விடக்கூடாது யா அல்லாஹ். எந்த செய்வினையும் எந்த பொறாமையும் எங்களை அழித்து விடக்கூடாது யா அல்லாஹ். எங்களை நீ கண்ணியமாக்கி வைத்து விடு யா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தை கண்ணியமாக்கி விடு யா அல்லாஹ். எங்கள் அடுத்த தலைமுறைகளையும் விசேஷமானவர்களா வாழ வை யா அல்லாஹ். நீ கொடுத்த எங்கள் பிள்ளைகளை, பேரன் பேத்திகளை ஹாஃபில்களாக ஆக்கிடு யா அல்லாஹ். எங்கள் மக்கள் ஹாஃபிலாகாவிட்டால் எங்கள் பேரன் பேத்திகளை ஹாஃபிலாக்கு யா அல்லாஹ். குர்ஆனை சுமக்கும் அடுத்த தலைமுறைகள் உருவாக வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் வீடுகள் குர்ஆன் ஓதப்பட வேண்டும் யா அல்லாஹ்.
எங்கள் வீட்டில் குர்ஆன் சப்தம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் நாவுகள் எல்லாம் உன் திக்ரில் நனைந்திருக்க வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் உள்ளங்கள் உன் நினைவால் உருகியிருக்க வேண்டும் யா அல்லாஹ். எத்தனையோ வீடுகளில் குமர்களை வைத்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். வயசான குமர்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். பருவகாலம் கடந்து போகிறது யா அல்லாஹ். 20ஐ தாண்டி 25ஐ தாண்டி இன்னும் மாப்பிள்ளை கிடைக்காமல் அவதிப்படுகிறார்கள் ரப்பே. சீக்கிரமாக ஜோடிகளை கொடுத்து விடு யா அல்லாஹ். அவர்களின் கண்ணீரை துடைத்து விடு யா அல்லாஹ். அவர்களின் நம்பிக்கை வீண் போகாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். எத்தனையோ இளைஞர்களுக்கு இன்னும் மணாளி கிடைக்கவில்லை யா அல்லாஹ். பருவம் வந்த எங்கள் ஆண் மக்களும் இளைஞர்களும் இன்னும் மணமகள் கிடைக்காமல் தவிக்கிறார்கள் ரப்பே. அவர்களுக்கெல்லாம் இந்த நோன்போடு நீ வாழ்க்கையை கொடு யா அல்லாஹ். அவர்கள் ஆயிரம் ஆயிரம் பேர் துஆவுக்காக காத்திருக்கிறார்கள் ரப்பே. இந்த ரமலானை ஒட்டி அவர்களுக்கு நல்ல சம்பந்தம் அமைய வேண்டும் யா அல்லாஹ். வாழ்க்கை அமைய வேண்டும் யா அல்லாஹ். நீ உன் பேரருளை தருவாயாக. பல பேர் கடனால் சுமைப்பட்டு இருக்கிறார்கள் யா அல்லாஹ். கடன் தொல்லை தாங்காமல் உயிரையே பல பேர் மாய்த்து விட்டார்கள் யா அல்லாஹ். எல்லா கடத்தை விட்டும் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். பல பேர்களுடைய தொழில்துறை முடக்கமாகி இருக்கிறது யா அல்லாஹ். வாங்கியவர்கள் கொடுக்க காலதாமதப்படுத்துகிறார்கள் யா அல்லாஹ். அந்த பணங்கள் எல்லாம் சீக்கிரம் வந்து அவர்களுக்கு கிடைக்க செய்து விடு யா அல்லாஹ். தொழில்களில் முடக்கம் வந்து விடக்கூடாது யா அல்லாஹ். எந்த ஒருவரும் லாக்காகி விடாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். எங்கள் ஒவ்வொருவர்களையும் சிறை வாழ்க்கையிலிருந்து பாதுகாத்து விடு ரப்பே. சிறை வாழ்க்கையை விட்டும் பாதுகாத்து விடு ரப்பே. கண்ணியத்தோடு வாழ வைப்பாயாக. இந்த நாட்டை அமைதிப்படுத்து யா அல்லாஹ். நாட்டு மக்களை அமைதிப்படுத்து யா அல்லாஹ். எங்கள் சகோதர மதத்தில் ஒவ்வொருவர்களையும் சந்தோஷமா வாழ வை யா அல்லாஹ். மகிழ்ச்சியாக்கி வை யா அல்லாஹ். இந்த நாட்டில் யாரும் எந்த கஷ்டங்களையும் சந்தித்து விடாமல் பாதுகாப்பாயாக. போகும் வரும் வழிகளில் விபத்துக்கள் நடந்து விடக்கூடாது யா அல்லாஹ். வானம் பூமியின் சீற்றங்களை விட்டும் பாதுகாத்து விடு ரப்பே. கோர மரணத்தை விட்டும் பாதுகாத்து விடு ரப்பே. நல்ல நாட்களில் எங்கள் வீடுகளில் சோகங்கள் நடந்து விடக்கூடாது யா அல்லாஹ். குடும்பங்களிலே சோகங்கள் நடந்து விடக்கூடாது யா அல்லாஹ். நீ எங்களை கண்ணியப்படுத்தி பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். நீ கொடுத்த பொருளில் பரக்கத் செய் யா அல்லாஹ். தரித்திரத்தை விட்டும் பாதுகாப்பாயாக, தரித்திரத்தை விட்டும் பாதுகாப்பாயாக, வறுமையிலிருந்து பாதுகாப்பாயாக, கேவலமும் இழிவும் வருவதிலிருந்து பாதுகாப்பாயாக, அவதூறும் பழிகளும் சுமத்தப்படுவதிலிருந்து பாதுகாப்பாயாக. கருணை உள்ள அன்பாளனே, ரஹமத்துள்ள ரப்பே, எங்கள் பிள்ளைகள் செழிப்பாக வாழ வேண்டும், ஈமானோடு வாழ வேண்டும், தக்வாவோடு வாழ வேண்டும். எங்கள் கடைசி காலம் யா அல்லாஹ் ஈமான் இருக்க வேண்டும் யா அல்லாஹ். உன்னிடத்தில் நாங்கள் சக்கராத்தை லேசாக்க வேண்டும் என்று கேட்கிறோம். எங்கள் மௌத்து நேரத்தை லேசாக்கி விடு யா அல்லாஹ். நாங்கள் யாருடைய உணர்வையும் விளங்காமல் படுத்து விடக்கூடாது யா அல்லாஹ். கடைசி நேரம் எங்கள் நாவுகள் கலிமாவை உச்சரிக்க வேண்டும் யா அல்லாஹ். நபி பெருமானாரை கனவிலே காண செய் யா அல்லாஹ். அந்த பூமானை பார்க்க வேண்டும் யா அல்லாஹ்.
எங்களுக்காக வாழ்ந்த பூமானவர்கள், எங்கள் நலனுக்காக ஆயிரம் ஆயிரம் செய்திகளை சொன்னவர்கள், அந்த திருமேனியை சுந்தரமேனியை பார்க்க வேண்டும் யா அல்லாஹ். அந்த ஒளிமேனியை பார்க்க வேண்டும் யா அல்லாஹ். நபி எங்களை ஆறத் தழுவி முத்தம் தர வேண்டும் யா அல்லாஹ். நபி எங்களை அணைத்துக் கொள்ள வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் யாவருக்கும் குடும்பத்தோடு ஹஜ்ஜை நசீபாக்குவாயாக, உம்ராவை நசீபாக்குவாயாக, நபியின் ஜியாரத்தை நசீபாக்குவாயாக யா அல்லாஹ். கடைசி நாள் வரையிலும் நாங்கள் எங்கும் போய் அவப்பேர்களை சந்தித்து விடாமல் பாதுகாப்பாயாக. உன்னை தவிர யாரிடத்திலும் கேட்டதில்லை யா அல்லாஹ். உன்னை தவிர யாரிடத்திலும் எங்கள் கஷ்டங்களை சொன்னதும் இல்லை யா அல்லாஹ். உன் காது கேட்டுக்கொண்டே இருக்கிறது, உன் வாசல் திறந்திருக்கிறது ரப்பே. இதோ எங்கள் கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம் யா அல்லாஹ். இல்லை என்று சொல்லிவிடாதே யா அல்லாஹ், இல்லை என்று சொல்லிவிடாதே யா அல்லாஹ். உன்னை தவிர வேறு வழியும் இல்லை யா அல்லாஹ், எங்களுக்கு கதியும் இல்லை யா அல்லாஹ். உன் வாசலில் வீழ்ந்து கிடக்கிறோம் ரப்பே. இதோ உன் அடியார்களை பார் ரஹ்மானே, அவர்கள் கண்களை பார் ரஹ்மானே, கல்பை பார் ரஹ்மானே. இதோ நோன்பு நோற்றுக்கொண்டு யா அல்லாஹ் உருகி நிற்கிறோம், உருகி நிற்கிறோம் யா அல்லாஹ். நீ கொடுத்து கொடுத்து கண்ணியமானவன் யா அல்லாஹ், கொடுத்ததால் நீ குறைந்தவன் இல்லை யா அல்லாஹ். எங்கள் நாட்டங்களை எல்லாம் பூர்த்தி செய்து கொடுப்பாயாக, கவலைகளை எல்லாம் போக்கி விடுவாயாக, எங்கள் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து விடுவாயாக, வறுமையை நீக்கி விடு ரப்பே, அசம்பாவிதங்கள் வராமல் பாதுகாத்து விடு ரப்பே. இன்னும் இருக்கும் நாட்களை சரியாக வாழவை ரஹ்மானே. எந்த காலத்திலும் நாங்கள் வாழ்க்கையில் தோற்றுவிடக்கூடாது யா அல்லாஹ், யாரையும் ஏமாற்றி விடக்கூடாது யா அல்லாஹ், யாராலும் ஏமாற்றப்பட்டு விடக்கூடாது யா அல்லாஹ், யாருக்கும் அநீதி செய்து விடக்கூடாது யா அல்லாஹ், யாராலும் அநீதி செய்யப்பட்டு விடக்கூடாது யா அல்லாஹ். எங்கள் பெற்றோர்கள், அவர்களின் பெற்றோர்கள், எங்கள் தாய் வழி தந்தை வழி உறவுகள் யாரெல்லாம் மரணித்திருக்கிறார்களோ அவர்களுடைய கபரை நரக விடுதலை வழங்கி விடு யா அல்லாஹ். லட்சோப லட்ச மக்களுக்கு விடுதலை வழங்குபவனே, உங்கள் பிள்ளைகள் இப்போது கண்ணீர் வடிக்கிறார்கள் என்று சோபனம் சொல் யா அல்லாஹ். எங்கள் தாய் தந்தையர்களுக்கு சொர்க்கபதியை கொடு யா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தார்களை சொர்க்கத்தில் தங்கவை யா அல்லாஹ். அவர்கள் கபருடைய அதாபை தாங்க மாட்டார்கள் யா அல்லாஹ், தாங்குற சக்தி இல்லாதவர்கள் யா அல்லாஹ். எங்கள் உறவுகள் எல்லோருக்கும் நரக விடுதலை வழங்குவாயாக. எங்களுடைய மன்னரையும் சொர்க்கமாக்குவாயாக. எங்கள் நாவிலே கலிமாவை நசீபாக்குவாயாக. கபரை விசாலமாக்கி விடுவாயாக. நாளை சிராத்தை வேகமாக கடக்க வேண்டும் யா அல்லாஹ். சிராத்துல் முஸ்தகீம் கீழே நரகம் இருக்கும் ரப்பே. பல பேர் நரகத்தில் போற வழியிலே விழுவதாக கேள்விப்பட்டோம் யா அல்லாஹ்.
நாங்கள் அதை கரை சேர நீ கருணை காட்ட வேண்டும் யா அல்லாஹ். உத்தம நபியை பார்க்க வேண்டும் யா அல்லாஹ். அவர்கள் திருக்கரத்தால் ஹவுதுல் கௌசரிலே தண்ணீர் அருந்த வேண்டும் யா அல்லாஹ். எங்களை நபியின் அருகாமையில் சொர்க்கத்தை தா யா அல்லாஹ். தகுதியற்றவர்கள் தான் நாங்கள் யா அல்லாஹ். கேட்கிற நசீபை நீ தந்திருக்கிறாய் ரப்பே. பூமா நபியின் பக்கத்திலே சொர்க்கத்தில் எட வேண்டும் யா அல்லாஹ். பூமா நபியின் பக்கத்தில் எங்களுக்கு சுவனத்தில் அங்கம் வேண்டும் யா அல்லாஹ். நீ அருள்பாலிப்பாயாக. எங்கள் பிள்ளைகளில் யாரெல்லாம் வெளிநாடு இருக்கிறார்களோ, வியாபாரம் தொழிலில் இருக்கிறார்களோ, அவர்களையும் பாதுகாத்து கண்ணியமாக்கி பரக்கச் செய்வாயாக. இபாதத்தை விட்டும் விலகி விடாமல் பாதுகாப்பாயாக. எத்தனையோ சாலிஹீன்கள் ஈமானோடு அமலோடு வாழ்ந்தவர்கள் கடைசி நேரம் சருகி விட்டார்கள் யா அல்லாஹ். ரூஹு பிரியும் போது உன்னை மறந்தே பிரிந்து விட்டார்கள் யா அல்லாஹ். ஈமானும் பறிக்கப்பட்டார்கள் யா அல்லாஹ். அந்த நிலையை விட்டும் எங்களை நீ பாதுகாத்து விடு ரப்பே. கடைசி நேரம் எங்களுடைய ஈமான் பாதுகாக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். எங்கள் ஒவ்வொருவர்கள் யாரெல்லாம் எங்களிடத்தில் துஆவுக்கு வேண்டினார்களோ, அவர்கள் சொன்னபோது நீ அருகாமையில் இருந்தாய் ரப்பே. அவர்களின் கோரிக்கையும் நிறைவேற்றுவாயாக. அவர்களுக்கும் சந்தோஷங்களை தருவாயாக, நிம்மதியை தருவாயாக. எல்லா நிலைகளுக்கும் உன்னுடைய உதவியை நசீபாக்குவாயாக. இந்த மஜ்லிஸை கியாமத் வரைக்கும் நடத்துவாயாக. இதில் யாரெல்லாம் இங்கே உதவியாக இருக்கிறார்களோ, ஒத்துழைத்தார்களோ, இந்த மஜ்லிஸுல் அன்வாரில் இருந்து எங்கள் வாவர் பள்ளியின் நிர்வாகம், ஜமாத்து, இங்கே இருக்கிற பொறுப்பாளர்கள் அத்தனை பேர்களுக்கும் உன் கண்ணியமான வாழ்க்கை நீ வழங்கிவிடு யா அல்லாஹ். இரு உலகத்திலும் வழங்கிவிடு யா அல்லாஹ். இந்த நிகழ்வை அடுத்த சந்ததியர்களும் ஹிதுமத்து செய்ய தௌஃபீக் செய்வாயாக. எங்கள் இஅ்திகாஃபிலே ஹிதுமத் இருந்தவர்களுக்கு நீ பரக்கத் செய்வாயாக. சஹருக்காக வேண்டி ஹிதுமத் செய்தவர்களுக்கு பரக்கத் செய்வாயாக. இரவு விழித்துக் கொண்டு சஹர் ஹிதுமத்தில் இருந்த பிள்ளைகள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். எங்கள் நிர்வாக பெருமக்கள், எங்கள் பள்ளியின் பிலால் உட்பட, இமாம்கள் உட்பட அத்தனை பொறுப்பாளர்களும் இரவு பகல் இங்கே விழித்து ஹிதுமத்து செய்தவர்கள் யா அல்லாஹ். நற்கூலி வழங்குவாயாக, பகரம் வழங்குவாயாக. இதற்கு பகரம் நீ ஆயுளை நீளமாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். தொடர்ந்து ஹிதுமத்து செய்ய தௌஃபீக் செய்து விடு யா அல்லாஹ். இது போன்ற மஜ்லிஸை இன்னும் பலதை தந்து அருள் புரிவாயாக. பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட அத்தனை நலவுகளையும் தருவாயாக. அவர்கள் பாதுகாப்பு தேடிய அத்தனை தீங்கிலிருந்தும் பாதுகாப்பாயாக. பலஸ்தீனத்திற்கும் உன் உதவி வழங்கிவிடு, பாதுகாப்பை வழங்கு. அவர்கள் சந்தோஷமாக ஈதை நடத்த தௌஃபீக் செய் யா அல்லாஹ். எந்த ஒரு உயிருக்கும் ஆபத்து வராமல் நீ காத்தருள் புரிவாயாக. கருணை உள்ளவனே, எங்கள் குடும்பங்களில் யாரெல்லாம் குழந்தை கர்ப்பமாக இருக்கிறார்களோ, சாலிகான பிள்ளைகளை சுகமாக பெற்றெடுக்க தௌஃபீக் செய்வாயாக. எங்கள் பிள்ளைகளும் பேரன் பேத்திகளும் கண்குளிர்ச்சியான வாழ்க்கை இந்த மண்ணில் வாழ வேண்டும். உன்னுடைய தொடர்பிலும் உன் ஹபீபின் சுன்னத்திலும் வாழ வேண்டும். நீ தௌஃபீக் செய்வாயாக. اللهم هذا الدعاء وعليك الإجابة وهذا الجهد وعليك التكلان ولا تجعلنا بدعائك رب شقيا.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. رب ارحمهما كما ربياني صغيرا واجعل مثوانا مثواهما جنة الفردوس يا رب العالمين. اللهم أعتقنا من النار، اللهم أعتقنا من النار، اللهم أعتقنا وإياهم من النار وأدخلنا وإياهم الجنة يا رب العالمين. صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين، الحمد لله رب العالمين. صلى الله على